வடமதுரை பேரூர் திமுக சார்பில் பாகாநிலை முகவர்கள் மற்றும் வாக்குச்சாவடி குழு உறுப்பினர்கள் கூட்டம் வடமதுரை பேரூர் கழக செயலாளர் எஸ் கணேசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் திமுக மாணவரணி மாநில துணை செயலாளர் திருமதி வீரமணி ஜெயக்குமார், மேற்கு மாவட்ட கழக பொதுக்குழு உறுப்பினர் திரு வெங்கடுசாமி ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் மேற்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் தினேஷ் முத்துகிருஷ்ணன், வடமதுரை பேரூர் மன்ற தலைவர் திருமதி நிருபாராணி கணேசன், பேரூர் அவைத்தலைவர் ராதாகிருஷ்ணன், துணை செயலாளர் வீரமணி அழகுமலை, பொருளாளர் முரளிராஜன், கவுன்சிலர்கள் தேன்மொழி, விஜயா, மகேஸ்வரி, சசிகுமார், சவுந்தரராஜன், வார்டு செயலாளர்கள், பாகாநிலை முகவர்கள், பூத் கமிட்டி உறுப்பினர்கள் மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
போய் அந்த நிவாரணம் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு எத்தனையோ கட்சி வரலாம். நான் கேட்கிறேன், இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி நாலு பேர் வந்து நம்ம வடமதுரை பேரூராட்சியில அந்த பூத்து கமிட்டியில இருக்கோம். கிட்டத்தட்ட நூத்தி முப்பது பேர்த்துக்கு மேல நீங்க வந்து வந்துட்டீங்க.
வடமதுரை வாய்ஸ் யூடியூப் சேனலுக்காக எஸ் நித்யா.
இந்த மாதிரி ஒரு உணர்வு பூர்வமான கொள்கை பிடிப்புள்ள சுயமரியாதை உள்ள கூட்டம் எந்த கட்சியில இருக்கு? இந்த கட்சி ஆரம்பிச்சு பவள விழா கொண்டாடிட்டோம். ஒரு கட்சி ஒரே சின்னத்துல ஒரே கொடியில இயங்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். வேற இந்தியாவுல எந்த கட்சியும் கிடையாது. அவங்கவுங்க கொள்கையில மாத்திட்டாங்க, கொடியை மாத்திக்கிட்டாங்க, சின்னத்தை மாத்திட்டாங்க. ஆனா உதயசூரியன் என்ற சின்னத்தையும் கருப்பு சிவப்பு என்ற வண்ணத்தையும் பூசிக்கொண்டு எழுபத்தைந்து ஆண்டு காலம் பவள விழா கண்டிருக்கிறது என்றால் அது ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களாக நாம் இருப்பதில் மிக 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 கௌரவமும் பெருமையும் கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்கிறோம். இன்னும் இருபத்தைந்து ஆண்டு காலத்திற்கு தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி கட்டிலில் இருக்க போகிறது. எதிர்காலத்தில் மாண்புமிகு சின்னவர் அவர்கள் நம்மளை எல்லாம் சிறப்பாக வழிநடத்த போகிறார் நமது தளபதியார் அவர்களின் வழிகாட்டுதலில். அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு கருத்து, அதாவது நேற்று கூட்டத்தில் இல்ல, நான் இப்போ கலந்துகிட்டு இருக்கிற எல்லா கூட்டத்திலையும் சொல்றேன், இருநூறு இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூறு தொகுதி என்ற இலக்கோட நாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பயணத்தை நமது கழகத்தின் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. நாம் அந்த இலக்கோட தான் நம்மளோட பொறுப்பாளர்கள் நாமெல்லாம் பயணிக்கிறோம். நாம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கு தான். ஆனால் நாற்பதுக்கு நாற்பது வென்றோம், அது நாற்பது தொகுதி. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நாங்கள் வெல்வோம் என்று சொன்னால் நகைப்புக்குரியதாகிவிடும் என்பதால் தான் இருநூறு தொகுதி என்ற இலக்கை நாம் முதல்வர் வச்சிருக்கார். கண்டிப்பா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் நம்ம கூட்டணியில ஜெயிக்க போகுது. ஆனா நம்ம இலக்கு என்ன தெரியுமா? வடமதுரையில் இருக்கக்கூடிய இருநூத்தி எழுபத்தி நாலு பாகத்திலிருந்து இருநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது பாகம் வரை பதினாறு பாகத்திலும் நாம் எல்லாம் ஒரு சூளுரையை இன்றைக்கு ஏற்க வேண்டும். கலைஞரின் நூற்றாண்டு விழா கண்டிருக்கிறோம், கழகத்தின் பவள விழா கண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பூத்திலும் இருநூறு வாக்குகள் அதிமுகவை விட எதிர்கட்சியை விட அதிகமாக நாம் பெறுவோம் என்ற ஒரு இலக்கோடு நாம் இந்த தேர்தல் காலத்திலே சந்திக்க வேண்டும். தோழர்களே, உடன்பிறப்புகளே, இந்த அளவிலே நாம் இங்கே குழுமி இருக்கும் உங்களை எல்லாம் வருக வருக என வரவேற்று இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் நமது தொகுதி பார்வையாளர்களையும் உங்களின் சார்பாக வரவேற்று இந்த ஒரு நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிஸ்டேக்ஸ் இருந்தது, அதை மட்டும் சரி பார்த்துட்டு போகிறேன். மீண்டும் உங்களைய சாவகாசமா நல்லா நீங்க இல்ல ரொம்ப எழுச்சியா இருக்கு. என்னன்னா அம்மா அப்படின்னு சொல்றதும் பெண்கள் இங்க ஐம்பது விழுக்காடு இருக்காங்க அப்படிங்கிறப்பவே எனக்கு தெரிஞ்சிருச்சு இந்த பேரூர் வந்து எவ்வளவு சிறப்பான.